Friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குளிகை நேரத்துல இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா கோடீஸ்வர ஆகக்கூடிய யோகத்தை இந்த குளிகை பகவான் நமக்கு கொடுப்பாரு அப்படின்றது இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். இப்ப குளிகை நேரம் அப்படின்றத நம்மளுடைய சாஸ்திரம் எப்படி வந்து வரையறுக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த குளிகை நேரத்தை அதிர்ஷ்டமான நேரமாக பார்க்குது. ஏன் அப்படின்னா இவர் வந்து சனி பகவானுடைய மைந்தனாக இந்த குளிகன் அப்படின்றவர் இந்த நேரத்துல ஆதிக்கம் செலுத்துறதாலதான் இதற்கான நேரத்தையே வந்து குளிகை நேரம் அப்படின்ற பெயரால நம்ம முன்னோர்கள் வந்து வரையறுத்திருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப பன்மடங்காக வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஐதீகமா இருக்கு. எந்த ஒரு ஒரு செயலை நீங்க வந்து திரும்ப திரும்ப செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலை நீங்க அந்த குளிகை நேரத்துல வந்து நீங்க செய்யலாம். அப்ப அந்த விஷயம் வந்து திரும்ப திரும்ப நடக்கும், வெற்றியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எந்த செயலை நம்ம திரும்ப திரும்ப செய்யக்கூடாது, இனிமேட்டு அப்பா நம்ம வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கண்டிப்பாக அந்த குளிகை நேரத்துல தவிர்க்கிறது சிறந்தது. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், இந்த குளிகை நேரத்துல நம்ம பணத்தை எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப இந்த குளிகை நேரத்துல எந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இப்ப குளிகை நேரத்துல திருமணம் பண்ற விஷயத்த, திருமண சடங்கை வந்து கண்டிப்பா செய்யவே மாட்டாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா அது விவாகரத்து, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு வந்து அந்த தம்பதிகள் ஆளாக்கப்படுவாங்க அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி எந்த நேரத்திலையும் வந்து நகையை வந்து எடுத்துட்டு போய் அடமானம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான செயலை வந்து குளிகை நேரத்துல செய்யவே கூடாது. அடுத்தது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய உடலை அந்த ஈமை காரியத்துக்கு எடுத்து போகும்பொழுது குளிகை நேரத்துல வந்து எடுக்கவே மாட்டாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அந்த விஷயத்துல வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க, இந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றது. ஏன்னா இந்த குளிகை நேரம் அப்படின்றது அந் இப்ப கல்யாணம்னா வாழ்க்கையில ஒரு தடவை நடக்கணும் இல்லையா, அப்ப அதுக்கு மேல போச்சுன்னா அது வந்து தவறான விஷயம். அதே இப்போ தங்க நகை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த நகை நம்ம கிட்ட தங்கணும். ஒரு சிலர் நிறைய நகை வாங்குவாங்க, ஆனா அவங்க கிட்ட அந்த தங்க நகை அவங்க கிட்ட தங்கவே தங்காது. எல்லா நேரமுமே அந்த நகை வந்து அடகு கடையில மட்டும்தான் இருக்கும். அவங்க தப்பி தவறி ஒரு வேளை வந்து அவங்களுக்கு அந்த சொர்ண தோஷத்துக்கான காரணமும் இருக்கு, அதற்கான வீடியோவும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த ஸ்வர்ண தோஷத்தோட நம்ம பயன்படுத்தும் பொழுது பிரச்சனைகள் வரும். இப்ப அந்த அந்த விஷய வீடியோவை அப்புறமா பார்ப்போம். இப்ப அந்த குளிகை நேரத்துல ஒரு வேளை வந்து நீங்க வந்து எடுத்துட்டு போய் அடகு வச்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட இருந்து அந்த குளி நகை வந்து வெளியே போறதுக்கான வழியை மட்டும்தான் அந்த குளிகை நேரம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்க வந்து அடகு வச்சிருந்தீங்கன்னா அந்த நகையை மீட்டு கொண்டு வரக்கூடிய நேரமாக ஒரு சின்ன ஒரு நகையை வந்து நீங்க மீட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா மீதி எவ்வளவு நகை வச்சிருந்தாலும் சரி அது எல்லாமே வந்து மீட்டு எடுத்துட்டு வரக்கூடிய வாய்ப்பை இந்த குளிகை நேரம் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் வந்து ஐதீகமா இருக்கு. அதனாலதான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்க குளிகை நேரத்துல வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்த செய்யணும், இந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்ற வரையறையை நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இந்த குளிகை நேரத்தை வந்து அதிர்ஷ்டமான நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய விஷயம் பல மடங்காக பெருகும் அப்படின்ட்டு. ஒருவேளை நான் வந்து ஏற்கனவே பணம் எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா குளிகை நேரத்துல, நீங்க ஒரு தடவை நீங்க அதை சேர்க்கறதுக்கான குளிகை நேரம் டெய்லியுமே வர வரக்கூடிய நேரம் தான். அந்த நேரத்துல நீங்க பணம் சேர்க்கக்கூடிய வழியை நீங்க செஞ்சீங்கன்னா நிறைய செய்ய வேணாம். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா எந்த நேரம் உங்களுக்கு வந்து எவ்வளவு இருக்கோ அதை நீங்க சேமிக்க பழகுங்க. உங்களுக்கு அந்த பணம் வந்து பல மடங்காக உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும், அதிகமாக வரும். இப்ப அந்த பணம் ஏற்கனவே அந்த வீடியோவை நீங்க லிங்கை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்ப இந்த மாதிரியான பணங்கள் உங்ககிட்ட அந்த பவுல்ல நீங்க சேகரிச்சு வச்சுக்கிட்டே வரீங்க. அதை வந்து சாதாரணமான உபயோகங்களுக்கு அந்த பணத்தை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை நீங்க வீடு வாங்குறீங்க, அதுல வந்து இந்த பணத்தை சேர்த்து கொஞ்சம் கொடுக்கலாம். அடுத்தது ஒரு கார் நிலம் வாங்குறீங்க, இல்ல உங்க ஒரு நகை வாங்குறீங்க, உங்க பிள்ளைங்களுடைய படிப்புக்கு செலவு பண்ண போறீங்க அப்படின்ற திருமணத்துக்காக செலவு பண்றீங்க, இந்த மாதிரி சுப காரியங்களுக்கு இதுல இருந்து எடுத்து பணம் வந்து நீங்க கொஞ்சம் சேர்த்து செய்யும் பொழுது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்றதையும் இருக்கு. அதே மாதிரி அந்த வெளியே போன பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை திரும்பி கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறதால அந்த பணம் வந்து ஈர்ப்பு விதியின் காரணமாக உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த பணம் வந்து ரொட்டேட் ஆகி உங்ககிட்டயே மறுபடியும் வந்து பல மடங்காக வரும். இதுதான் வந்து ஐதீகமா இருக்கு. இப்ப இந்த குளிகை நேரத்துல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னதா அப்படின்னு சொல்லிட்டு சுலபமா செய்யணும்னா அந்த நேரத்துல நீங்க பணத்தை சேர்க்கணும். நகை வாங்குறீங்களா, நகை அந்த டைம்ல வாங்கணும். இப்போ வீடு வாங்கணும் பிளான் பண்ணியிருக்கீங்களா, ஒரு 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 இனிஷியல் அமௌண்ட்டை கொடுப்பீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டாக குளிகை நேரத்தில் ஒரு அமௌண்ட்டை கொடுங்க. இந்த மாதிரி சுப செலவுகளை செய்யறது குளிகை நேரத்தில் ஏற்றதாக இருக்குது. அதனால தான் இந்த குளிகை நேரத்தை அதிர்ஷ்டமான நாளா நேரமாகவும் கோடீஸ்வர யோகத்தை அளிக்கக்கூடிய நேரமாகவும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ இந்த குளிகை பகவானை வசியம் பண்ணக்கூடிய மந்திரம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நாள் முழுக்க எந்த நேரம் வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் நீங்க ஜபிக்கலாம். குறிப்பாக குளிகை நேரத்துல சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும். ஓம் சிவாய நம, ஓம் சனீஸ்வராய நம, ஓம் சங்கடம் தீர்க்கும் சனிமைந்தா வாவா, காரிய விருத்தி காரணே வாவா, ஓம் கும் குளிகாய நம, ஐயும் கிளியும் செவ்வும் எவசி மன அப்படின்ற மந்திரத்தை நீங்க வந்து அந்த குளிகை நேரத்துல சொல்லும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வந்து உங்க கதவை தட்டும் அப்படின்றதுல எந்த ஐயமும் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.